வணக்கம். இது டிஆர்சியின் சங்கநாதம் 360 டிகிரி அலசல். இந்த நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் ஸ்ரீனிவாசன், என்னுடன் திருமதி ஆனந்தி லட்சுமணன் என்று கலந்துக்கிறாங்க. ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னா அது உண்மையாயிடுங்கிறதும், அதே பொய்யை அப்படியே திரும்ப திரும்ப சொன்னா அது குற்றமாகவோ கோபமாகவோ மாறுங்கிறது திமுகவுக்கு நல்லா தெரியும். அப்படி அவங்க சொல்ற பொய்ய, கட்டமைப்ப, புருடாவை, கப்சாவை, இன்னும் என்னென்னவோ நம்ம சொல்லிட்டு போகலாம். நாம பார்த்துட்டு இருக்கோம். அதுல ஒரு 10 புருடாக்களை இன்னைக்கு நம்ம இந்த நிகழ்ச்சி மூலம் பேச போறோம். வாங்க மேடம், நிகழ்ச்சிக்கு போகலாம். மேடம், முதல் புருடா நான் சொல்லும் போதே உங்களுக்கு தெரியும், டாக்டர் அனிதா ஒத்த கல்லுல ஒரு தேர்தல் பிரச்சாரம் இப்ப தெரிஞ்சிருக்குமே.
வணக்கம்
அதேதான் அந்த நீட்டு பத்தி, இந்த நீட்டு வேண்டாங்கிற அந்த புருடாவை பத்தி சொல்லுங்க மேடம்.
சார். பாரதியாருடைய புதிய ஆத்திச்சூடி படிச்சிருக்கீங்களா? அதுல ரௌத்ரம் பழகுன்னு ஒண்ணு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி நம்மள ரௌத்ரம் பழக வச்சிருவாங்க போல இருக்கு இவங்க. அது எந்த சந்தர்ப்பத்துல சொன்னார்? தேவை ஏற்பட்டாலும் ரௌத்ரம் பழக சொன்னார். இங்க நீட் தேர்வை பத்தி ஒரு சில விஷயங்களை நான் சொல்றேன். முதல்ல இந்த நீட் தேர்வு மூலம் தான் முன்னாடி பணக்காரர்கள் மட்டும்தான் மெடிக்கல் படிக்கலாம்னு போய் இன்னைக்கு ஏழைகள் கூட படிக்க வேண்டிய நிலைமை வந்திருக்கு. ஏன்னா தகுதி அடிப்படையில தேர்வு ஆறதுனால. அதனால அது. அடுத்தது, முன்னாடி வந்து 6000 மெடிக்கல் சீட்டு வந்துட்டு இருந்தது வருஷா வருஷம். இப்ப 60,000. நான் சொல்றது கரெக்டா கூட இல்லாம இருக்கலாம் ஃபிகர். ஆனா எவ்வளவு ஒரு சேஞ்ச் பாருங்களேன். அந்த மாதிரி அதுக்கெல்லாம் காரணம் வந்து நீட்டு தான். அதே மாதிரி இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 லட்சம் பேர் பரீட்சை எழுதினாங்கன்னு சொன்னாங்கன்னா அதுல ஒரு 15 பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. அப்ப தற்கொலை பண்ணிக்கிறவங்க வந்து விகிதாச்சாரம் ஜாஸ்தியா இல்ல எழுதுறவங்க விகிதாச்சாரம் ஜாஸ்தியா? அதை பாத்துக்கோங்க. இதுக்கு ஒரு விஷயம் ரொம்ப ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இன்னொரு தடவை திரு MAN Ramasamy வந்து அப்ப ஆற்காடு வீராசாமி மெடிக்கல் காலேஜ் வச்சுட்டு இருந்தார். அப்ப வந்து இவர் கேட்கிறார், எப்படி வந்து காசு சம்பாதிக்கிறதுன்னு கேட்டாரோ அந்த மாதிரி தெரியல, எப்படி அட்மிஷன் போனோன்னு. அப்ப MAN Ramasamy வந்து தானே இதை சொன்னது, வெளிப்படையா சொன்னதுனால தான் இவ்வளவு ஆதாரப்பூர்வமா நான் சொல்லிட்டு இருக்கேன். அவர் சொன்னாராம் திரு வீராசாமி அவர்கள்ட்ட, நீ என்ன பண்ற, நல்லா படிக்கிற பசங்க, ஸ்கூல்ல இருந்து படிக்கிற பசங்களுக்கு எல்லாம் அவங்க கேட்கலன்னா கூட நீ வந்து அட்மிஷன் போட்டுரு மெடிக்கல் காலேஜ்ல. அப்படி அட்மிஷன் நீ போட்ட உடனே அவங்க அந்த கட் ஆஃப் மார்க் இருக்கும் முன்னெல்லாம், அதுல எழுதி அவங்களுக்கு வந்து கண்டிப்பா அவங்க நல்லா படிக்கிறவங்கன்றனால அரசு மருத்துவமனையிலேயே அவங்களுக்கு சீட்டு கிடைச்சிரும். அவங்களுக்கு பாவம் பணமும் அதிகம் கட்ட மாட்டான், அந்த நியாயமா அதுதான் எடுத்துப்பாங்க. அப்போ உனக்கு இந்த சீட்டெல்லாம் சும்மா இருக்கும், இதுக்கெல்லாம் கணக்கு காமிக்கணும்னு உடனே இதை வந்து தனியாருக்கு வித்துடுன்னு சொன்னாரு. அப்ப நீ வச்சதுதான் ரேட்டு, வித்துடுன்னு சொன்னார். இதுதான் சார் அடிப்படை உண்மை. இதனாலதான் எதிர்க்கிறாங்க.
இதுல நீங்க சொல்றீங்க இல்லையா, அந்த தற்கொலைங்கும் போது எனக்கு ஞாபகம் வருது, இந்த நீட்டுங்கிறது ஒரு தகுதி தேர்வு தானே தவிர அதை பேஸ் பண்ணி ஒரு இந்த இதுன்னு கிடையாது. அதே மாதிரி தற்கொலையில +2 எக்ஸாம் எழுதுற பசங்க கூட நிறைய குழந்தைகள் தற்கொலை பண்ணிக்கிற அந்த இது வருது. அது அப்ப வந்து +2வையும் வேண்டான்னு சொல்லிடுவாங்களான்னு தெரியல. பாப்போம் மேடம், நம்ம அருட்டா புருடாக்கு போவோம். இதுல இன்னொரு இந்த புருடா நீங்க பாத்தீங்கன்னாக்கா, எங்க முதல்வர் தினமும் செய்தியாளரை சந்திக்கிறாரு. தொலைக்காட்சி நிருபர்கள் வந்து காலை உணவில் உங்களுக்கு பிடித்தது எது அப்படிங்கிற கஷ்டமான கேள்விக்கெல்லாம் டக்கு டக்குன்னு பதில் சொல்றாரு. ஆனால் பிரதமர் மோடி 10 ஆண்டுல பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தவே இல்லை அப்படிங்கிற இந்த புருடாவை பத்தி மேடம்.
இல்ல, நான் தெரியாம கேக்குறேன், செயல்திறன் முக்கியமா இல்ல பத்திரிகையாளர் சந்திப்பு முக்கியமா? திரு மோடியை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு செயல் வீரர். இது நாடறிந்த ஊரறிந்த உலகறிந்த உண்மை, நிச்சயமா தெரியும் வளர்ச்சியை பார்த்தா. அதனால அவர் பேசலன்னு சொல்றது கூட பொய் தான். அவர் வந்து இந்த மாதிரி ஊடகவியலாளர்களை எல்லாம் பார்த்து டயத்தை வேஸ்ட் பண்ண, இப்ப நீங்க கேட்டீங்களா இட்லிக்கு சட்னி தேவையில்லையா தக்காளி தொக்கு தேவையில்லையான்ற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் அவருக்கு இல்ல. யாரும் அவரை அப்படி கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு கூட யாரை என்ன கேட்கணும்னு தெரியும். அதனால அவர் அதெல்லாம் பண்றதில்ல. இதுக்கு பதிலா கடந்த 10 வருஷமா தொடர்ந்து மன் கி பாத்ன்ற ஒரு நிகழ்ச்சி மூலமா எல்லாரையும் சந்திக்கிறார். தினமும் அதுல வந்து ஒளிபரப்பு செய்யறார். மிக அழகாக விஷயங்களை எடுத்து சொல்ல வேண்டியதெல்லாம் வந்து சொல்றார். அப்பவும் கூட சரி நீங்க சொல்றபடியே கூட இருக்கட்டும், சரி மக்களையும் கொஞ்சம் திருப்திப்படுத்த வேண்டியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தேர்தலுக்கு அப்புறமா அவர் கிட்டத்தட்ட 26 பத்திரிகையாளர்களை அவர் சந்திச்சிருக்காரு. அதுலயும் கூட நீங்க பாத்தீங்கன்னா முதல் பத்திரிகையாளர் வந்து நம்ம தமிழ் சேனல் தான்ன்றது வந்து நீங்க கருத்துல கொள்ளணும். எவ்வளவு ஒரு சந்தோஷமான செய்தி. சரி, இப்ப எனக்கு கூட ஒரு சந்தேகம் வந்தது, திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் நடத்தினாரா சார்? இதோ தனக்கு சொந்தமான ஊடகத்துல ஒரு பேட்டி கொடுத்தார். அதுலயும் பாவம் அவருக்கு கஷ்டமான கேள்வி எல்லாம் கேட்பாங்க. பாவம் அவரு எவ்வளவு திறமையாளர், அழகா பதில் வேற சொன்னார். இது என்ன சார் சொல்றது வேற, செயல் வீரர்களோட வந்து நடிக்கிறவங்களை கம்பல் பண்ணாதீங்க.
நம்ம அடுத்த புருடாக்கு போலாம் மேடம். இந்த புருடா பயங்கரமான புருடா. தலைவர் கலைஞர் வந்து இந்து என்றால் திருடன்னாரு. கோப்பாசே ராசா வந்து இந்துக்கள் என்றால் வேசி மகன்கள்னாரு. தோழமை சுற்ற எங்கள் கூட்டணி தலைவர் திருமா அவர்கள் அசிங்கமான பொம்மைகள் இருந்தா அது இந்து கோயில்னாரு. எங்களோட தற்போதைய தலைவர் 90% திமுகவினர் இந்துக்கள்னாரு. திமுக இந்துக்களுக்கு எதிரானது இல்லை அப்படிங்கிற புருடா பத்தி மேடம்.
ஆமா ஆமா, உண்மைதான் அது. திமுக போய் இந்துக்களுக்கு எதிரான கட்சியா? என்னங்க நீங்க சொல்றீங்க? உண்மையில சொன்னா அவங்க பார்ப்பனியர்களுக்கு தான் எதிரான கட்சி. ஏன்னா ஆரம்பம் முதல்ல இருந்து பார்ப்பனியர்களை கண்டாதான் வந்து பிடிக்காது. அந்த முதல்ல பாத்தீங்கன்னா இவங்களாம் எங்க ஈவே ராமசாமி பெரியார் அவர்களுடைய பாதையில வந்து பிரித்தாளும் சூழ்ச்சின்னு வெள்ளையன் கொண்டு வந்த அதே இதுலதான் கொண்டு வந்தாங்க. அதனால அந்த முதல்ல பிரிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது பார்ப்பனியர்களை தான் பிரிக்க தான் அவங்களதான் அவங்களுக்கு பிடிக்கல. நீங்க சொல்ற மாதிரி இந்துக்களை பிடிக்கல, நீங்க பாட்டுக்கு ஒரு இதேசத்துக்கு ஒரு குற்றத்தை எடுத்து வச்சா எப்படிங்க ஒத்துக்கிறது? ஒரு சனாதன எதிர்ப்பு மாநாடு நடத்துறாரு, சனாதன எதிர்ப்புன்னு சொன்னா அது வந்து நாங்க அதை சொல்லல, இந்து மதத்துக்கு நாங்க எதிராளி இல்லைன்றாரு. அப்ப சனாதனிகள் யாருன்னு சொன்னா கடைசியில அவங்க விடை சுத்தி சுத்தி வந்து பிராமணர்கள்னு சொல்லி தொடறாங்க. அப்பனா கரெக்ட் தானே? இந்த திராவிட கழகம் வந்து இந்துக்களுக்கு எதிர்ப்பானது, எதிரானதா? இல்லையே, பிராமணர்களுக்கு தான் எதிர்ப்பானது. நீங்க என்ன இப்படி கதையை மாத்தி சொல்றீங்க?
அடுத்த புருடா மேடம், தோக்குற போதெல்லாம் இவிஎம் மிஷின் காரணம். நாங்க ஜெயிக்கும் போது எங்களோட களப்பணி, திருமங்கலம் ஃபார்முலா, அப்புறம் பிரசாந்த் கிஷோர் அவரை விட்டுருங்க, அவரு இல்லை அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். தேர்தல் நேர திமுகவின் புருடா கட்டமைப்பு, அதை பத்தி சொல்லுங்க மேடம்.
முதல்ல ஒரு வசனம் சொல்லுவாங்க, நம்ம ஊர்ல பசங்க கூட ஆடும்போது இதை பார்க்கலாம். முதல்ல ஒழுங்கா தாங்க ஆடி தருவாங்க. அவங்க தோக்குறாங்கன்னு ஜெயிச்சோன்னா நீ பூங்கா ஆட்டம் ஆடிங்கன்னுவாங்க. விளையாடிட்டு இருக்கிற பந்து விளையாட்டு சாமான் எல்லாம் வீசி எறிஞ்சிட்டு போவாங்க. அது மாதிரி கதையா இவங்களும் தொடர்ந்து செய்யற வேலை தான் அது. ஜெயிக்கிற இடத்துல எல்லாம் வந்து இவிஎம் மிஷினை பத்தி சொல்ல மாட்டாங்க. தோத்து போற இடத்துல தான் இவிஎம் மிஷின் தப்பா போச்சுன்னா சரி ரைட்டு, அந்த இவிஎம் மிஷினை எதுவும் செய்ய முடியாது அறிவியல் பூர்வமான்னு சொல்லி நிரூபிச்சாச்சு. சரி அப்படியே இருக்கட்டும், நீங்க வந்து நிரூபிங்க, அவங்களை கூப்பிட்டு உச்ச நீதிமன்றமே சொல்லியாச்சு, சரி நீங்க வந்து நிரூபிங்கப்பா, இது வந்து இதுல ஃப்ராடு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க நிரூபிங்கன்னு சொன்னா அதுக்கு வந்து சட்டத்தையே காணும். அதனாலதான் இவங்க இந்த ஆட்டம் ஆட போறான்னு தெரிஞ்சுதானே இந்த முறை வந்து பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க தான் போறது. 4 சீட்டோட திரு பிரதமர் அவர்கள் திருப்பி மூன்றாவது முறையாக பதவி ஏற்க போறார். அதனாலதான் அமித்ஷா முன்ன இவங்க என்னெல்லாம் செய்வாங்கன்னு தெரிஞ்சு அவர் கரெக்டா அதைத்தான் சொன்னார் பாருங்க, வேற எதையும் சொல்லல. ரைட்டு ரைட்டா ரெடியா இருங்க, இவிஎம் மிஷின் தப்பா போச்சுன்னு சொல்றதுக்கு தயாரா இருங்கன்னு சொல்லிட்டார். அங்கேயே பிரச்சனை பதில். இது வந்து யூஸ்வலாவே செய்யறதுதான், சின்ன பசங்க கூட செய்வாங்க.
இல்ல மேடம், இதுல எனக்கு என்ன ஞாபகம் வருதுன்னா, அந்த எழுத்தாளர் சுஜாதா அவர் வந்து இந்த இவிஎம் மிஷின் ஆரம்ப காலத்துல கூடவே இருந்து அமரர் ராஜீவ்காந்தியோட முயற்சியில இது வந்தது. காங்கிரஸ் பிரதமர் ராஜீவ்காந்தி கொண்டு வந்ததுதான் இந்த இவிஎம் மிஷின். அந்த ஆரம்பிச்சவங்க இது வந்து ஒரு டப்பா தான், இதுல வந்து ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதை நடத்துற எலெக்ஷன் கமிஷனு நீங்க வாங்கப்பா, யாராச்சும் வந்து இது தப்புன்னா சொல்லுங்க அப்படின்னாங்க, யாருமே போகல. சுப்ரீம் கோர்ட்டு இதுல ஒண்ணுமே இல்லப்பான்னு சொல்லிருச்சு. ஆனாலும் விடாம அதையே புடிச்சிட்டு இருக்காங்க. இவங்க என்ன பண்றதுன்னு தெரியல. நீங்க சொல்ற மாதிரி நல்லது நடக்கட்டும் மேடம்.
இல்ல இல்ல, தோத்து போனோம்னா அப்ப தோத்து போனதுக்கு காரணம் சொல்லணும்ல, இதானே ஈஸியா இருக்கு சொல்றது.
அதேதான் மேடம். இப்போ அடுத்த புருடா நீங்க பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இது ஆக சிறந்த புருடாவா இருக்கும். இது ஒரு தேசமே எதிரி நாட்டோட சண்டையில இருக்கும்போது 1965 வாக்குல நம்ம மட்டும் இந்திங்கிற அரக்கிய எதிர்ப்போம் அப்படின்னு மடைமாற்றி அந்த புருடா மேடம், இந்தி எதிர்ப்பு புருடா.
இந்த பாருங்க, நீங்க முதல்ல சொல்லிட்டீங்க புருடான்னு சொல்லிட்டீங்க. அது எந்த ஃபார்ம்ல எந்த பேருக்கு அது சொன்னாலும், சர்க்கரை எந்த ஃபார்ம்ல, இனிப்பு எந்த ஃபார்ம்ல சொன்னாலும் அது இனிப்பு தான். அதே மாதிரி கசப்பு எந்த ஃபார்ம்ல சொன்னாலும் கசப்பு தான். அதே மாதிரி இந்தி எதிர்க்கிறோம்னு சொல்றதே கூட ஒரு வெறும் ஒரு கட்டமைப்பு, ஒரு பொய்யான கட்டமைப்பு. இதை வந்து இன்னைக்கு நேற்றுக்கு செய்யல. 30 வருஷம், அதாவது நமக்கு சுதந்திரம் வரத்துக்கு முன்னாடியே திரு ராஜாஜி அவர்கள் மாகாண முதலமைச்சராக இருக்காரு சென்னையில. அப்ப வந்து அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விதத்துல வந்து காந்தி வந்து எப்படி சுதந்திரம் வாங்கி கொடுக்கறதுக்கு முன்னாடி, நான் இப்ப சொன்னது கூட சுதந்திர காலத்துக்கு முன்னாடி தான், நாட்டு மக்களுக்கு முழுக்க அவர் வந்து சரியா சொல்லணும், செய்தி சொல்லணும்னு சொன்னாங்கன்னா அப்ப ஆங்கில மொழி பயனுள்ளதா இருந்தது. அந்த சமயத்துலதான் 30ஆம் வருஷம் வந்து ராஜாஜி மாகாண முதலமைச்சரா வரும்பொழுது அவர் என்ன செய்யறார், கம்யூனிகேஷன் லாங்குவேஜ் எல்லாருக்கும் ஓரளவு தெரிஞ்ச ஹிந்திய வந்து வந்து ஒரு சொல்றார். அப்ப இவங்க வந்து அதை எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பையிலேருந்து ஆரம்பிச்சு இந்திய எதிர்ப்போம், இந்திய எதிர்ப்போம் ஆரம்பிச்சு அது ஒரு பெரிய போராட்டமா முடிச்சு, அதாவது அது பின்னாடி உள்ள உண்மையான ஒரு எண்ணத்துக்காக அதை கொண்டு வந்தாங்கன்ற அர்த்தத்தை புரிஞ்சுக்காம அதை வந்து வேணும்னே எதிர்த்துட்டு இருக்காங்க. இப்ப கூட பாருங்க, 3 மொழி கொள்கை அப்படின்னு சொல்லும்போது அந்த எஜுகேஷன், நேஷனல் எஜுகேஷன் இதுன்றவங்க அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 3 மொழியில வந்து 3வது மொழி ஆங்கிலம் படிச்சுக்கோங்க, 2வது நாட்டுல இருக்கிற 26 மொழிகள்ல உங்களுக்கு எது விருப்பமோ அதை படிங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. எந்த இடத்துலயும் இந்திய படிக்கணும் கண்டிப்புன்னு சொல்லவே இல்லை. அப்பதான் இவங்க சொல்றது பொய்ன்னு ஆயிடுது. சரி இருக்கட்டும், இவங்க நடத்துற ஸ்கூல்ல எல்லாம் ஏன் ஹிந்தி வச்சிருக்காங்க? நிறைய பசங்க வந்து அது பணக்கார பசங்க காசு கொடுத்து அந்த ஹிந்தியை படிக்கிறாங்க. அப்ப ஏழைக்கெல்லாம் ஹிந்தி படிக்க கூடாது, பணக்கார பசங்களா இருந்தா ஹிந்தி படிக்கலாம், அதான் இவங்க கொள்கையா?
மேடம் நீங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டீங்க. எனக்கு ஞாபகத்துக்கு வர்றது இவரோட பேரன் எம்பியா தேர்வு செஞ்சுட்டு ஏன் அவரை எம்பியா எடுத்தீங்கன்னா அவருக்கு ஹிந்தி படிக்க தெரியும், ஹிந்தியில பேச தெரியும், டெல்லியில போய் பேசுவாருன்னு சொன்னாங்க.
கரெக்ட்
அதுதான் எனக்கு ஞாபகம் வருது. அப்பதான் எனக்கு தெரிஞ்சது, அடாடா நம்ம ஹிந்தி படிக்காம விட்டுட்டோமே அப்படின்ட்டு. மேடம் இந்திய பத்தி
இல்ல? சொல்லுங்க சொல்லுங்க.
பேசிட்டா அடுத்தது தமிழை பத்தி பேசணும் இல்லையா? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு இப்படியே சொன்ன இவங்க தமிழ் மொழி வளர்ச்சிக்கு செஞ்ச புருடா என்ன மேடம்?
இந்த தமிழ் மொழியை பத்தி நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பழைய கதை கூட எல்லாம் எங்க எடுத்தாலும் இவங்க கதையே பழைய மாற்றம் எடுக்கும் கதை தான் இவங்க கதையெல்லாம். நம்ம தமிழ் தாத்தா திரு உ.வே. சாமிநாத ஐயர்ன்றவர் தான் வந்து எல்லா ஓலைச்சுவடிகள்ல இருந்த நம்மளுடைய அரிய தமிழ் பொக்கிஷத்தெல்லாம் வந்து தேடி எடுத்து அழகா வந்து கோர்த்து அச்சேற்றினார். அவரை பத்தி ஒரு குறிப்பும் காணோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா முத்தமிழ் வித்தகர் கலைஞரை பத்தியும் தேசிய கவிஞர் வைரமுத்துவ பத்தியும் தான் நம்ம மக்கள் இளைஞர்கள் பேசுறாங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா அவங்க வந்து சரி தமிழ்ல வந்து நிறைய அபூர்வமான விஷயங்கள் இருக்கு, பழம்பெரும் மொழின்னு பேர் அதுக்கு. நம்ம பிரதமர் மோடிஜி கூட வந்து அதை பத்தி சொல்லிட்டு இருக்காரு. செம்மொழி மிக பழமையான மொழி, உலகத்திலேயே மிக பழமையான மொழின்ற ஒரு கருத்தும் அதை பத்தி இருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாட்டு நிலைமை என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க இளைஞர்கள் தமிழ் தேர்வுல ஃபெயில் ஆறாங்கன்றதுதான் நம்ம நாட்டு நிலைமை. இதுதான் எங்க தமிழ் வளர்த்த லட்சணம். அதுக்குதான் நான் சொன்னேன், நம்ம வந்து தமிழ் தாத்தா உ.வே. சாமிநாதையரை பத்தி சொல்லல, இன்னும் எவ்வளவு விஷயங்கள் பத்தி சொல்லல, நல்ல விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. எழுத்து ஒரு மாதிரி அதை வந்து நம்மளோட கலாச்சாரத்தை கூட வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியாம போயிடுச்சு. இன்னும் நிறைய விஷயம் இருக்கு அதுல. இதை பத்தி சொன்னோம்னா வருத்தம் தான் சார். இங்க இவங்க சொல்றதெல்லாம் வெறும் நாடகம். இவங்க தமிழ் வளர்த்த லட்சணத்தை தான் நம்ம பாக்குறோம். பசங்க எல்லாம் ஃபெயில் ஆனாங்க பாருங்க. இங்க மாணக்கர்கள்லாம் தமிழ் மாசம் கூட சொல்ல தெரியலங்க. சித்திரை வைகாசி ஆனி ஆடினா சித்திரை வைகாசி அமாவாசை பௌர்ணமின்றாங்க. கேட்கவே அசிங்கமா இருக்கு. சொன்ன சிரிப்பு வராம என்ன செய்யும்?
இல்ல, அது கரெக்ட் மேடம். இதுல வந்து எனக்கு ஞாபகத்துக்கு வர்றது பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் சொன்னதுதான். அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா மேடம் அவர் சொன்னது?
ஆமா ஆமா, அவர் வந்து தமிழை அழித்த திராவிடம் என்ற தலைப்புல வந்து ஒரு நீண்ட சொற்பொழிவெல்லாம் நடத்தினாரு. அதை புஸ்தகமா கூட பதிவு பண்ணி அதை வந்து வெளியிட்டாரு. சரி, அந்த புஸ்தகம் இப்ப எங்க அறிவாலயத்துல இருக்கா தெரியல எனக்கு, சொல்லி.
மேடம்? அதே மாதிரி அடுத்த புருடா திரைப்படத்துறையில இவங்க பண்ணது பராசக்தி. பேசுவது பராசக்தியா? இது கல், கல் எப்போதடா பேசியது அப்படிங்கிற வசனம். தாயை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடமாட்டேன், அப்படியே உணர்ச்சி பொங்குற அந்த வசனங்கள்லாம் பேசிட்டு கடைசியில ராமானுஜர் காவியம் வரைக்கும் எழுதினாங்க. திரைப்படத்துறையும் திமுகவும் அந்த உருடாவை பத்தி சொல்லுங்க மேடம்.
இல்ல, இத பத்தி சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு இல்ல உங்களுக்கு இல்ல, கேட்கறவங்களுக்கு கூட ரத்தம் கொதிக்கும். ஒரு காலத்துல நல்லதை மட்டுமே சமுதாயத்தை கொண்டு வரணும், சமுதாயத்துக்கு சொல்லி தரணும்ன்றதுக்காக தான் திரைப்படத்துறையில வந்து நீதியை பத்திய போதனை கதைகள் தான் இருந்தது. நம்மளுடைய புராண இதிகாசங்கள்லாம் எடுத்தாங்க, எல்லாம் நல்லா இருந்தது. ஆனா இங்க கூட பாருங்க, திரு கலைஞர் அவர்கள் பராசக்தி படத்துல நீங்க சொன்னீங்களே, அதுல வசனம் எழுதினாரு. அதுல எழுதும் போது சமுதாய ஏற்றத்தாழ்வுகளை வந்து சுட்டி காட்டுறேன்னு சொன்னா அப்படியே ஆன்னு எல்லாரும் வாயை பொளந்து கேட்டோம். நீங்களும் நானும் கூட கேட்டுப்போம். நீங்க கேட்டிருந்தா நீங்க தான் யோசிக்கணும்னு வச்சுக்கோங்க. அப்படியே மெதுவா கம்யூனிச கொள்கைகளை வந்து உள்ள புகுத்தினாரு. அதுக்கப்புறம் ஒரு நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஜாதி அந்த அந்த திரைப்படத்துறைக்கே வந்து ரொம்ப எளிமையா பாடிச்சு போய் பெரிய அளவு பட்ஜெட்ல வந்து தயாரிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டுன்னு வச்சுக்கோங்களேன். புராண கதைகளே கூட எடுத்தா பெரிய செட்டு போட்டு எடுக்கணும், எனக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும். அது மாதிரி வெளியில போய் எடுக்கிறாங்க, இயற்கையா இருக்கணுங்கிறதா இதுக்கெல்லாம் காசு நிறைய செலவாகும். அந்த காசை கொடுக்கறதுக்காக அந்த பிலிம் பைனான்சிங்ன்ற பேர்ல பணம் தயாரிப்பாளர்ன்ற போர்வையில அந்நிய நாட்டு கைகூலிகள்லாம் உள்ள நுழைஞ்சாங்க கொஞ்சம் கொஞ்சமா. அங்கேருந்து ஆரம்பிச்சு இந்த நீதிமான் சொன்ன கதையெல்லாம் போய் மதத்தை பத்தி போதிக்கிற படங்கள், அதுவும் குறிப்பா அந்த எந்த எந்த இது வந்து பணம் கொடுத்தாங்களோ அவங்க மதத்தை பத்தி சொல்ற மாதிரி இது இருந்து கழுத தேஞ்சி கட்டெரும்பாச்சுன்ற கதையா கொஞ்சம் கொஞ்சமா சீரழிஞ்சுட்டே போச்சு. இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா நம்ம திமுக அவங்க ரெட் ஜெயண்ட் மூவிஸ் கிட்ட போன உடனே பார்த்தா இன்னும் முதல்ல மோசமா போச்சு. இது என்ன ஆயிடுச்சுன்னா, கத்தி போய் வாலு வந்ததுன்னு ஒரு கதை சொல்லுவாங்க, இல்ல வாலு போய் கத்தி வந்தது. இப்ப மாத்தி சொல்லணும், வாலு போய் இப்ப கத்தி வந்திருக்கு. என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவங்க கையில மட்டும்தான் இருக்கு, இங்க பணம் மட்டும்தான் பேசும். அவங்க ஒருத்தர் தான் வந்து எல்லாமே திரைப்படத்துறையில எல்லாமே அவங்க கையில ஆளுகையில் தான் இருக்கு. யாராவது ஒருத்தர் அந்த திரைப்படத்துல நாளைக்கு வந்து அந்த ஷூட்டிங்க்கு முன்னாடி தண்ணி குடிச்சிட்டு வரணும்னு சொன்னா ரெட் ஜெயண்ட் மூவிஸ் ஓனர் கிட்ட பர்மிஷன் வாங்கணுமோ என்னமோ தெரியல. இந்த லட்சணத்துலதான் திரைப்படத்துறை இருக்கு. இது எவ்வளவு ஒரு கொடுமை, எவ்வளவு ஒரு உயர்ந்த ஒரு விஷயம் திரைப்படம்ன்றது எப்படி கெட்டு போயிருக்கு பாருங்க.
பம்மல் கே சம்பந்தங்கிற படத்துல கமலஹாசன் சொல்லுவாரு, don't put words into my மவுத்ஸ்ன்ட்டு. அதைத்தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்றேன் மேடம். இதுவரை உரையாடியதற்கு மிக்க நன்றி மேடம். மீண்டும் ஒரு இனிய சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.